கேளிக்கை வரி, அதை தாண்டி திரையரங்குகள் மூடல், இன்னைக்கு அந்த திரையரங்குகள் மூடப்பட்டது வந்து வாபஸ் வாங்கியிருக்காங்க. இதை பற்றின ஒரு திரைக்கலைஞராக உங்களோட கருத்து என்ன?
இது வந்து வருத்தமான விஷயம் கண்டிப்பாக. கருத்துன்னு பெருசாக நான் ஒன்றும் சொல்ல முடியாது. இது ஒரு வலி. அந்த வலியை வந்துட்டு தெரியப்படுத்தணும், அதுதான் முக்கியம். இந்த வலி வந்து எனக்கு மட்டும் இல்லை, இந்த ரிலீஸ் ஆன படங்கள், அவங்களுடைய ப்ரொடியூசர்ஸ், அது அவங்களோட இந்த கலைஞர்கள் எல்லாருக்குமான ஒரு வலி தான் அது. லாஸ்ன்றது கண்டிப்பாக லாஸ் இருக்குது. பட் நல்ல விஷயம் என்னென்னா, இன்றைக்கி அது வந்து ஒரு சுமூகமான முடிவுக்கு வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது ஒரு சந்தோஷமான விஷயம். அண்டு பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க, பார்த்தவங்களும் கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. ஸோ இது வந்து ஹிஸ்ட்ரியில் நடக்காத ஒரு விஷயம், இது நடந்திருக்குது. எல்லா சேஞ்சையும் பார்த்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசோட அந்த ஒத்துழைப்பு எந்த மாதிரி இருந்தது உங்களோட திரையரங்கு துறையினருக்கு?
இது வந்து கண்டிப்பாக அந்த 4 நாளுன்றது வந்துட்டு ஒரு விரைவான ஒரு விஷயந்தான். பட் இது ஒரு 2 நாளாக ஒரு நாளாக இருந்தால் இன்னும் சந்தோஷப்பட்டிருக்கும்.
திரு கருணாஸ் அவர்கள் வந்து உங்களோட துறையிலிருந்து போயிட்டு ஒரு எம்எல்ஏவா சட்டப்பேரவையில் பேசிட்டு இருக்காரு. அவர்கிட்ட நீங்கள் இந்த விஷயத்தை முன்னெடுத்து போயிருந்தீங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இதெல்லாம் அந்த எல்லா பல பிரச்சனைகள் இருக்குது இதில். அது வந்துட்டு அது ஒரு வழி மட்டும் கிடையாது. இதில் அது ஒன்று மட்டுமே பிரச்சனையாக இருந்தால் ஈஸியாக போயிடலாம், மூவ் பண்ண. சினிமாவில் நிறைய விஷயங்கள் ப்ராப்ளமேட்டிக்கான சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் முதல்ல என்ன சொல்கிறதுனா, ஒரு ஃபேமிலியில் வந்துட்டு முதல்ல சரியானதுக்கப்புறம் தான் வெளியில் சரி பண்ணணும் நம்ம. ஸோ அந்த ஃபேமிலியில் நிறைய விஷயங்கள் சரி பண்ண வேண்டியது இருக்குது. அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுத்த நடவடிக்கை எடுப்போம்.
வனமகன் திரைப்படத்தினை 23ஆம் தேதி ரிலீஸ் செய்தோம். படம் வந்து நல்லா பிக்கப் ஆகி நல்லா போயிட்டுருக்கின்ற ஒரு நேரத்தில் நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஜிஎஸ்டி டேக்ஸ் வரி அலௌன்ஸ் பண்ணாங்க 30th. ஆனால் அந்த வரி வரும் முன்னாடியே அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் ஏற்பாடெலாம் பண்ணியிருந்தோம், அதை சமாளிக்கிற மாதிரி. ஆனால் அதையும் மீறி 30% கேளிக்கை வரி தமிழ்நாடு அரசு போட்டதுனால திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் திரையிட முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அதை நாங்கள் பெரிதாக கருதாமல் எப்படியாவது திரையரங்குகளை நடத்த வேண்டும் என்று அவங்களை கேட்டுக்கொண்டோம். ஆனால் அவர்களால் டாக்ஸ் கட்டியே ஆக வேண்டும் என்ற அரசுடைய ஆணையை காண்பித்ததனால் நாங்களும் அரசுடன் சேர்ந்து தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள் எல்லோரும் போராடி 3 நாட்களாக எங்கள் உயிரை பயணம் வைத்து அவர்களிடம் பேசி பேசி ஒரு முடிவுக்கு வந்து 15 நாள் டைம் கொடுத்திருக்கிறார்கள். 15 நாள் ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டியில் டிசைட் பண்ணுவோம்னு சொல்லி நாளையிலிருந்து பழைய டேக்ஸு பழைய முறையிலே ஜிஎஸ்டியை மட்டும் அதில் சேர்த்துக்கிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி எங்களுக்கு ஆணை பிறப்பித்தார்கள். 4 மணிக்கு ஆணை பிறப்பித்ததிலிருந்து தான் எங்களுக்கு போன உயிர் திரும்பி வந்தது. இப்பொழுது படம் மறுபடியும் மக்கள் நன்றாக தியேட்டருக்கு வந்து பார்ப்பார்கள் என்ற நம்பிக்கை மிகவும் உள்ளது.
அதே அதுக்குள்ளே விசிடி தயாரிப்பாளர்களுக்கு பொறுக்கவில்லை. படம் ரிலீஸ் ஆன உடனே தான் விசிடி விடுவார்கள். ஆனால் படம் ஓடிக்கொண்டிருக்கையிலே இந்த மாதிரி விசிடி வந்தது எங்களுக்கெல்லாம் பெரிய மன வருத்தத்தை தந்தது. அதுவும் மதியம் போய் கமிஷனரை பார்த்து அதுக்கு வேண்டிய கோரிக்கைகளை வைத்தோம். அவர்களும் இன்று த்ரூஅவுட்டாக எந்தவித முறையிலையும் வனமகனோ மற்ற படங்களோ வராத அளவுக்கு பார்த்துக்கொள்வதாக கூறியிருக்கிறார்கள். ஆகையால் மக்கள் மீண்டும் திரையரங்குக்கு வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். நீங்களும் அதற்கு உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஜிஎஸ்டி வரி, அதை தாண்டி கமர்ஷியல் வரி, இந்த கமர்ஷியல் வரி போட்டதுக்கு அப்புறம் திரையரங்குகள் மூடப்பட்டது. இதுக்கான நடவடிக்கையில தமிழக அரசோட அந்த ஒத்துழைப்பு எப்படி இருந்ததுன்னு நினைக்கிறீங்க?
ஒத்துழைப்பு நல்லா இருந்தால் அவங்களுடைய இது என்ன, பணம் இல்லை, கவர்மெண்ட்டில் பணம் இல்லை, சம்பளம் கொடுக்க முடியல, அவங்களுக்கு பல பிரச்சனைகள், மது பிரச்சனைகள், அது என்ன, அது அவர்களுடைய பிரச்சனை, அதை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் ஜிஎஸ்டிங்கிற ஒரு வரி வந்து ஒரு முனை வரின்னு ஒரு ஃபாலோ வச்சுருக்காங்க, ஒரு ட்ரிப் தான் வரின்னு. அதுக்கப்புறம் ரெண்டாவது வரி போடக்கூடாதுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ரூல். அதை மீறி அரசு மீறிச்சுன்னு நம்ம சொல்லக்கூடாது. அதை மீறி அவங்க 30% போட்டாங்க. அந்த பிரச்சனை அது வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஜிஎஸ்டியை நாங்கள் ஆல்ரெடி எதிர்பார்த்தோம். இந்த டேக்ஸ் 28% வரும்னு எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே தெரியும். அந்த டேக்ஸ் வந்து இப்போ 120 ரூபா டிக்கெட்டு 150 ரூபா ஆக போகுது அப்படிங்கிறது தெரியும். 80 ரூபா டிக்கெட்டு 50 ரூபா டிக்கெட்டு 64 ரூபா 54 ரூபா ஆகும், 80 ரூபா டிக்கெட்டு 94 ரூபா ஆகும் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் நாங்கள் அது வந்து ஆகிட்டு ஆகட்டும், மக்கள் மத்தியில் வசூல் பண்ணி நம்ம கொடுத்துருவோம், 14 ரூபா 10 ரூபா பெருசாக நினைக்க மாட்டாங்கன்னு நினச்சோம். ஆனால் இந்த 30% டேக்ஸுங்கிறது ஒரு 160% ஆகிடுது, 68% ஆகிடுது மொத்தம். இந்த 120 அது ஒரு 68. அப்போ 100 ரூபா கலெக்ட் பண்ணால் 68 ரூபா நாங்கள் டேக்ஸ் கட்டுற மாதிரி வந்துடுறோம். அப்போ 32 ரூபாயில் விநியோகஸ்தருக்கு எப்படி கொடுக்குறது? சரி, நாங்கள் தயாரிப்பாளர்கள் என்ன எடுத்துக்கிறது, நடிகர்களுக்கு என்ன கொடுக்குறது, சம்பளம் கொடுக்குறது? அதனால் எங்களால் எந்த தொழிலும் பண்ண முடியாதுங்கிற எல்லார் சூழ்நிலையும், யார் மேலேயும் இது தப்பு சொல்ல முடியாது. திரையரங்கு மேலேயும் தப்பு சொல்ல முடியாது, எங்கள் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது, அரசு மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. இது ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இதில் இருந்து இது வெளியே வரணுன்னா தான் நாங்கள் பொழைக்க முடியும். அரசுக்கு வேறு வழி இருக்குது, வேறு ஏதாவது பண்ணிக்கலாம். நாங்களோ திரையரங்குக்காரங்களுக்கோ வேறு வழியே கிடையாது. இது போட்டால் நாங்கள் திரையரங்கை திறந்துருக்கவே முடியாது, படமும் ஓடி இருக்காது. அது அரசு மனசு வைத்து எங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அது 15 நாளில் பேசி கேரளாவில் எடுத்துட்டாங்க, கர்நாடகாவில் எடுத்துட்டாங்க. அந்த டேக்ஸ் போடல, ஒன்லி ஜிஎஸ்டி தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. இன்றைக்கி ரஜினிகாந்த் அவர்கள், கமல் அவர்கள், இண்டஸ்ட்ரியில் மொத்த பேர், எதிர்கட்சி தலைவர்கள், ஸ்டாலின் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து அசம்பிளிலையும் கோரிக்கை வச்சுருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் 30% எடுத்துடணுன்ட்டு. அதனால் அரசு கொஞ்சம் பணிஞ்சு வந்து அதை எடுக்கிறதுக்கு எடுத்துருவாங்கன்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
சார், திரைத்துறையை சேர்ந்த கருணாஸ் அவர்கள் சட்டப்பேரவையில உங்களுக்கு ஒரு அங்கமா இருக்காரு. அவர்கிட்ட வந்து இதை பற்றி நீங்க எந்த முறையும் இடல. அது மட்டும் இல்லாம திரைத்துறையினர் வந்து தனித்தனியா செயல்படுறாங்க, அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை, என்கிட்ட இதை பத்தி ஒண்ணுமே கன்சிடர் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் ஒரு அமைப்பில் இருக்கேன், தலைவராக இருக்கேன். இப்போ நான் என் படம் இதில் பாதிக்கப்பட்டிருக்கு. என் படம் வந்து ஃபஸ்ட்டு வீக்கு ஒரு 10 கோடி ரூபா வந்தது. அடுத்த வீக்கு ஒரு 7 கோடி ரூபா வரும்னு நினச்சேன். இந்த 7 கோடி போகையில் என்னுடைய மனநிலை எப்படி இருக்கும்? நான் நீங்கள் கூப்பிட்டா கூட பின்னாடி வரக்கூடிய சூழ்நிலை இல்லை. அதாவது எங்கே நல்லது கிடைக்கும், யார் கூப்பிட்டா நல்லது கிடைக்கும். இங்கே தேட்டருக்காரங்க இப்போ ஒரு கூட்டம் கூப்பிட்றாங்களா அங்கேயும் போக வேண்டியது இருக்குது. தயாரிப்பாளர்கள் கூட்டம் கூப்பிட்றாங்களா அங்கேயும் போக வேண்டியது இருக்குது. அரசு கூப்பிடுதா அங்கேயும் போக வேண்டியது இருக்குது. என்னுடைய சூழ்நிலை இந்த 10 படத்தினுடைய தயாரிப்பாளருடைய சூழ்நிலை அப்படிங்கள அரசுக்கு எதிராகவும் இதில் பேசிடக்கூடாது. இப்போ கமல் பேசுனதே ஒரு சின்ன டிஸ்டர்ப் ஆச்சு கவர்மெண்ட் சைடில். என்ன அவர் வந்து இந்த மாதிரி ஊழல் அரசுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பொதுவாக சொல்கிறத சொன்னார். இந்த நேரத்தில் அது சொல்லக்கூடாது. இந்த நேரத்தில் இப்போ நாங்கள் அரசு கெஞ்சிக்கிட்டு இருக்கையில் ஊழல் அரசுன்னு சொன்ன உடனே அவங்க மேற்கொண்டு கோவப்பட்டு இப்படிலாம் பேசுகிறீங்கள, நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க நாங்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு என்ன வந்துருச்சு? லாஸ் கிடையாது, எங்களுக்கு தான் லாஸு. அதனால் கருணாஸுக்கு வந்து இப்போ ஏதாவது அவர் பேசுனாருன்னா அவருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எங்களுக்கு தான் பிரச்சனை. அவர் படம் ரிலீஸ்னால் அவருக்கு தெரியும் வழி. போன படம் அவர் படம் ரிலீஸ் அன்னைக்கு என்னென்ன பண்ணாருன்னு எங்களுக்கு தெரியும். அது மாதிரி அவர் மேலே தவறு நான் சொல்லலை. அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறனால அவர் சொல்லி எதிர்கட்சி தலைவரே பேசுகிறாரே, அப்போ என்ன அர்த்தம்? எதிர்கட்சி தலைவரே வந்து டாக்ஸி இருக்கக்கூடாது, போடக்கூடாது, கேரளாவில் கிடையாது, கர்நாடகாவில் கிடையாது, எந்த அரசுலேயும் போடல, 29 மாநிலத்திலையும் போடாது, தமிழ்நாட்டில் மட்டும் போட்டிருக்கீங்க, அது தவறு, இண்டஸ்ட்ரியே பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாரு. அப்போ கருணாஸுக்கு நாங்கள் தனியாக சொல்லணுங்கிறீங்கள, அவரே எடுத்து செஞ்சுருக்கணும். முறைப்படியாக அவர் ஒரு தயாரிப்பாளர், ஒரு நடிகர், அவருக்கு ஒரு சினிமாங்கிறது தான் மெயின் இது. அவர் வந்து ஒரு எம்எல்ஏ ஆகிட்டேங்கிறதுக்காக அவரை நான் வந்து எல்லோரும் நாங்கள் இண்டஸ்ட்ரியே அவர்கிட்ட போய் கோரிக்கை வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவரே அதை எடுத்து பேசியிருக்கணும். அவரே அவர் குறைச்சிக்கிறாரு அப்படி தான் நான் சொல்லுவேன்.